உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு நிராகரிக்கப்படுவதற்கு ஏதுவான காரணிகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழு தெளிவுபடுத்தியுள்ளது. அதற்கமைய அதிகாரமில்லாத ஒருவரால் வேட்புமனு பத்திரம் தாக்கல் செய்தல், உரிய வேட்பாளரின் எண்ணிக்கை இல்லாமை, உரிய எண்ணிக்கையை விட அதிக வேட்பாளர்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளமை, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தாமை, கட்சியின் செயலாளர் அல்லது சுயேட்சை குழுவின் தலைவர் கட்டுப்பணம் செலுத்தாமை ஆகியன வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. அதேபோன்று வேட்பாளர்கள் பட்டியலில் இருக்க வேண்டிய இளைஞர்கள் மற்றும் பெண் வேட்பாளர்களின் எண்ணிக்கை உள்ளடக்கப்படாமை, மேலும் வேட்புமனுவில் பெயர் மாத்திரம் நிராகரிக்கப்படுகின்ற போது அந்த வேட்பாளர் இளைஞர் அல்லது பெண் பிரதிநிதித்துவமாக பெயரிடப்பட்டிருந்தால் அதன் பின்னர் இளைஞர் மற்றும் பெண் பிரதிநிதித்துவம் பூர்த்தி செய்யப்படவில்லை என்ற காரணியால் வேட்புமனு நிராகரிக்கப்படலாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அவை உள்ளிட்ட மேலும் சில விடயங்கள் வேட்புமனு நிராகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை வேட்புமனு கையளிப்பு தொடர்பில் பெப்ரல் அமைப்பு கருத்து வெளியிட்டது.